ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus pediatrician. நான் காமிக்க போகிற இந்த விஷயம் வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நிறைய பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு டிவைஸ். இந்த டிவைஸ் மூலியமாக நான் வந்து மெடிசினை வந்து பின்புறமாக வந்து கனெக்ட் பண்ணி இந்த மெடிசினில் உள்ள எஃபிகசி, நான் இப்போ ஒரு தடவை நான் மெடிசின் நான் கொடுத்தேன் அப்படின்னா அது எனக்கு நூறு பெர்சன்டேஜுமே என்னுடைய சுவாச குழாய்க்கு போகிறதுக்காக ஹெல்ப் பண்ணுற ஒரு டிவைஸ். இந்த டிவைஸ் வந்து இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த மெடிசின் என்ன மெடிசின் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லணும்னு விரும்புகிறேன். இது என்னத்துக்காக உள்ள மெடிசின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு நான் ஒரு வீடியோ ஒன்று நான் வந்து போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு வந்து சிவியர் ஃபார்ம் ஆஃப் அலர்ஜி இருக்குது அப்படின்னா அந்த சிவியர் ஃபார்ம் ஆஃப் அலர்ஜி அவங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் இருமலையும் மூச்சு திணறலையும் கொடுக்கும். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆஸ்துமா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம இந்த மெடிசின் நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்களுடைய சிவியர் ஃபார்ம் ஆஃப் அந்த அலர்ஜியை ரொம்ப கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த தடவை வர்றதையும் இது ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ இந்த மெடிசின் நம்ம நிறைய பேர் என்ன ஒரு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இந்த மெடிசின் வந்து ஆஸ்துமா பேஷண்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அது தவறு. இந்த மெடிசின் சிவியர் ஃபார்ம் ஆஃப் அலர்ஜியில் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்க ஆஸ்துமா பேஷண்ட் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ சிவியர் சிவியர் ஃபார்ம் ஆஃப் அலர்ஜிக்கு இதை கொஞ்ச நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா பிற்காலத்தில் நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மெடிசினை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை வந்து மோஸ்ட் ஆஃப் the time எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ இந்த மெடிசினை நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணதுக்கு பிறகு இந்த டிவைஸை நீங்கள் கனெக்ட் பண்ணிடுங்க. ஸோ கனெக்ட் பண்ணதுக்கு பிறகு இப்போ இந்த மெடிசினை பின்புறமாக இதை மாட்டிடணும். மாட்டினதுக்கு பிறகு இதை வந்து வாயில் கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணதுக்கு பிறகு அவங்களுக்கு இதை ஒரு முதல்ல ஒரு ப்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் தான் அவங்கள மூச்சு இழுக்க சொல்லணும். ஸோ வாயிலே கனெக்ட் பண்ணி இருக்கட்டும். கனெக்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு முப்பது நிமிஷம் முப்பது செகண்டுக்கு நார்மல் பிரெத் எடுக்கட்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பிரெத்து, அதாவது மறுபடியும் ஒரு ப்ரெஸ் பண்ணுங்க, மறுபடியும் ஒரு முப்பது செகண்டுக்கு நார்மல் பிரெத் எடுக்கட்டும். ஸோ இப்படி தான் இந்த மெடிசனை யூஸ் பண்ணணும். ஸோ யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த டிவைஸை நம்ம எப்படி வீட்டில் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஏன் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் இந்த மெடிசினை நீங்கள் வந்து சோப்பு போட்டு இல்லை ப்ரஷ் வச்சு கழுவும் போது இதோடைய சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையை வச்சு ஃபீல் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் சோப்பு போட்டு யூஸ் பண்ணும்போது இது ரஃப் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் பின்னாடி இப்படி கனெக்ட் பண்ணி கொடுக்குற அந்த மெடிசின் இந்த இடத்துல போய் ஒட்டிக்கிடும். ஸோ எதுக்கு உன் உங்களுடைய மூச்சுக்குழாய்க்குள்ளே போகிறது வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ நீங்கள் வந்து எடுத்தும் எடுக்காததுக்கு பயனாயிடும். ஸோ இதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிவைஸை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை லிக்விட் சோப்பில் உங்களுடைய கையாலேயே க்ளீன் பண்ணுங்க. கையால் க்ளீன் பண்ணிவிட்டு டேப் வாட்டரை வச்சு இதை க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு இப்படி நீங்கள் கவுத்தி வச்சாலே போதும், அதுவாகவே ட்ரை ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நான் சொன்ன மாதிரி சோப் வாட்டரை வச்சு, லிக்விடு சோப் வாட்டரை வச்சு க்ளீன் பண்ணுங்க. ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கும் இதை வந்து ஒரு ஆஸ்துமா பேஷண்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இது ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். இதே நான் சொன்ன மாதிரி இந்த severe allergy form of patient use பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணாலே போதும். ஸோ கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதோட டைம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டிவைஸை முடிஞ்ச வரைக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுங்க. ஆறு மாதம் வந்துருச்சுன்னா நீங்கள் புதுசாக ஒரு டிவைஸ் வாங்கணும். ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன தான் வந்து க்ளீனாக வச்சுருந்தாலும் போக போக அதனுடைய சர்ஃபேஸ் கண்டிப்பாக வந்து உள்ளே உள்ள அந்த பகுதி வந்து ரஃப் ஆக ஆரம்பிக்கும். சொரசொரப்பு வர ஆரம்பிச்சது அப்படின்னா நீங்கள் கொடுக்குற அந்த மெடிசின் சுவாச குழாய்க்குள்ளே போகவே போகாது. ஸோ கொடுத்தும் பயனில்லாத ஒரு நிலைமைக்கு வந்துடுவீங்க. ஸோ அந்த சிம்டம்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். இந்த விஷயங்கள், இதை போன்ற விஷயங்களும் வந்து என் வீடியோவில் பார்க்குறதுக்காக தொடர்ந்து வந்து என்னுடைய சேனலை பாருங்கள். அது வரைக்கும் அன்டில் then bye bye.